நண்பர்களே, இனி காலை வணக்கம். நம்ம 12/11/2024 ட்ரா நம்பர் 441 கெஸிங் பார்க்க போகிறோம்.
கணக்கு அந்த அடித்த ரிசல்ட்டு ஒரு நம்பரில்
அதுக்கு முன்னாடி இது 11ஆம் தேதி ரிசல்ட் 871.
இருந்தாலும் அந்த காமிச்சிருந்தேன்.
நம்மளோட கணக்கில் டோட்டல் மிஸ்ஸிங். ஏன்னா அந்த அடித்த நம்பரே திரும்ப திரும்ப இப்போ ஒரு 3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா அடித்த நம்பர்லேருந்து 2 நம்பர் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது. ஒரு எதிர்பார்க்காத ரிசல்ட்டுன்னு சொல்லணும். சரி, நாம் மிஸ் பண்ணிட்டோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த 12ஆம் தேதி கெஸிங்க பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
மற்றபடி இந்த 3 நம்பர் ஆல்
பார்த்திங்க அப்படின்னா சரவணன் நினைக்கிறேன், பி அல்லது சியில் வந்து 1ஆம் நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. அந்த 1ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு 871க்கு 1ஆம் நம்பர் சி போர்டு அப்படியே வந்துருந்துச்சு. ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள் சார். ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு ரமேஷ்ன்னு இருக்கிறேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 2 7 கொடுத்துருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த 1 7ஐயும் வந்து இது 2 தேர்ட் டிஜிட் கொடுத்து அந்த 2 தேர்ட் டிஜிட்லையுமே பயன்படுத்தியிருந்தார். ஆனால் ஆப்போசிட் அடித்து வந்துருந்துச்சு. இருந்தாலும் ஆல் போர்டு வின்னிங். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முயற்சி, ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள் சார். ஒரு சூப்பரான கெஸிங். செல்வம் போர்டுக்கு 2 நம்பரில் சி போர்டு 7 1 கொடுத்துருந்தார். 1ஆம் நம்பர் சி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் சிவகுமார் சார் ஆல் போர்டு 1 5 கொடுத்துருந்தார். 1ஆம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார். ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த comments Muthukumar sir all board 1 9க்கு 1ஆம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார். ஒரு சூப்பரான கேசிங், வாழ்த்துக்கள். எஸ்பி அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 6 7 கொடுத்துருந்தார். 7ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார். ஒரு அருமையான கேசிங். கிங் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 0 7 8ன்னு சொல்லி 3 நம்பர் கொடுத்துருந்தாரு. அதில் 7ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் 2 நம்பரும் அப்படியே ஏபி பாஸ் ஆயிருச்சு, வாழ்த்துக்கள் சார். ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கர்ணா சந்தூஸ் கர்ணாவா என்னன்னு தெரியல, கர்ணான்னு வச்சுக்கோம். ஆல் போர்டு 7 2க்கு 7ஆம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார். ஒரு சூப்பரான கேசிங், வாழ்த்துக்கள். ரமேஷ் ஆல் போர்டு 7 0க்கு 7ஆம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார். ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். மகாதேவன் சார் ஆல் போர்டு 7 0க்கு 7ஆம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார். ஒரு சூப்பரான கேசிங். சரி, ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, இந்த 12ஆம் தேதி நாம் எப்படி கேசிங் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவோம். கமெண்ட்டை பார்த்தாச்சு. இந்த 12ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் ஏ போர்டு 0 4 2, B board 9 4 7, C board 9 6 5ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துருக்கோம், ஓகேங்களா. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பர் நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். அந்த 12 நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 0 49, 0 79, 249, 279, 0 46, 0 76, 246, 276, 0 45, 0 75, 245, 275ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துங்க, ஓகேங்களா. என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கு அடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா 02 20, 04 40, 42 24 சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 02 20. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 0 அல்லது 2, ஏ போர்டு 0 அல்லது 2, பி போர்டு 4, சி போர்டு 5ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வருதுங்க. ரெண்டே ரெண்டு திருடிச்சிட்டு 0 45 245. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஓன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தரப்போட குட் நியூஸ் நோட்டீஸ் வரும். அப்படின்னு சொல்லி மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.